இன்றைய மன்னா. கர்த்தருடைய இராப்போஜனத்தின் முக்கியத்துவம். வேதாகம வசனங்கள். 1 கொரிந்தியர் 11:24. நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் என் சரீரம், என்னை நினைவுகூர்வதற்கென்று இதைச் செய்யுங்கள் என்றார். 1 கொரிந்தியர் 11:25. அதுபோலவே அவர்கள் உணவருந்திய பிறகு அந்த பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தில் ஸ்தாபிக்கப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதை பருகும்போதெல்லாம் என்னை நினைவு கூர்வதற்கென்று இதைச் செய்யுங்கள் என்றார். ஊழிய வார்த்தைகள். கர்த்தரை நினைவுகூருவதில் கிடைக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், நாம் உலகத்தின் பாவங்களின் அதிகாரத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்களாக இருப்பதுதான். சில நாட்களுக்கு ஒருமுறை நாம் கர்த்தரை எவ்வாறு பெற்றோம் என்றும், அவர் எவ்வாறு நமக்காக இறந்தார் என்றும் நினைவுபடுத்தப்படுகிறோம். இதன் மூலம் நாம் உலகத்தின் பாவங்களிலிருந்து பிரிக்கப்பட்டவர்களாகிறோம். கர்த்தரை நினைவுகூர்ந்து அப்பத்தை பிடுவதன் மூலம் நாம் பெறும் ஆசீர்வாதங்களில் இதுவும் ஒன்று. மற்றொரு ஆவிக்குரிய காரணம், தேவனுடைய பிள்ளைகளுக்குள் சண்டைகள் அல்லது பிளவுகள் ஏற்படாமல் தடுப்பதற்காகும். கர்த்தராகிய இயேசு என் அநேக பாவங்களை மன்னித்தார் என்று நான் எண்ணும் போது, கர்த்தருடைய இராப்போஜனத்திற்கு வருகிற ஒரு சகோதரி அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர் என்று நான் காணும்போது, நான் அவரை மன்னிக்காமல் இருப்பது எப்படி? அவருடைய குறைகளை பிடித்து வைத்து அதனால் பிளவுகளை ஏற்படுத்துவது எப்படி? ஒரு சகோதரன் கர்த்தரை நினைவுகூரும் போது, அவன் இருதயம் தேவனுடைய எல்லா பிள்ளைகளையும் அணைத்து கொள்ளும் அளவுக்கு விரிவடைகிறது. கர்த்தரால் மீட்கப்பட்ட எல்லோரும் அவரால் நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை அவன் காண்பான், தன்னிச்சையாக அவர்களையும் அவன் நேசிப்பான். நம்முடைய பல பாவங்களை கர்த்தர் மன்னித்ததை நினைவுகூர்ந்தபோதும், சகோதரர் சகோதரிகளுடன் சண்டையிடுவது அல்லது பிளவுகளை ஏற்படுத்துவது பொருத்தமல்ல. நாம் சண்டையிடுகிறவர்களாகவும், பொறாமை கொண்டவர்களாகவும், வெறுப்பும் மன்னிக்காத மனமும் உடையவர்களாகவும் இருந்தால், கர்த்தரை உண்மையாக நினைவுகூர முடியாது. ஆகையால் நாம் கர்த்தரை நினைவுகூர ஒன்று கூடும் ஒவ்வொரு முறையும், அவர் தமது அன்பையும் சிலுவையில் செய்த கிரியையையும் நமக்கு நினைவூட்டுகிறார். ரட்சிக்கப்பட்ட அனைவரும் அவரால் நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர் நினைவூட்டுகிறார். அவருக்குச் சொந்தமான அனைவரையும் அவர் நேசிக்கிறார். ஆகையால் அவர் நேசிப்பவர்களை நாம் வெறுக்க முடியாததால், தன்னிச்சையாக அவருடைய எல்லா பிள்ளைகளையும் நாம் நேசிப்போம். ஆமேன்.